இன்றைக்கி egg fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தை வந்து சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து 2 முட்டை உடச்சி ஊற்றி கூடவே மிளகுத்தூள் அதாவது பெப்பர் வந்து போட்டு நல்லா வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து அது உதிரி உதிரியாக வர்ற மாதிரி வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்துலேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கிறேன். egg fried rice ரொம்பவே ஈஸியாக வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். கடையில் வந்து வாங்கி பணத்தை வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. எண்ணெய் லைட்டாக சூடானோட்டி பெரிய சீரகம் சின்ன சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுதும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம், கேரட், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், பச்சை மிளகாய் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அது வந்து வதங்கி வரணும். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம், அதாவது பெப்பர். கூடவே நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் முட்டை பொடி சேர்த்துக்கலாம். முட்டை பொடி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ இன்றைக்கே அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ஸ்க்ராம்பிள்டு எக்ஸ், அதையும் வந்து இது கூடயே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே வந்து நம்ம வந்து வடித்து வச்ச சாதம் இருக்கும்ல, அதை லைட்டாக ஆற வச்சு உதிரி உதிரியாக வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கையால் நல்லா உடச்சி விட்டு உதிரி உதிரியாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான egg fried rice சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோவை நம்ம 2 நிமிஷம் வீடியோவாக கொடுத்துருக்கோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.